ஜெர்மனியில் நிறுவனம் ஒன்றில் ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தென்மேற்கு நகரமான ரொட்லிங்கனில் உள்ள ஜெர்மன் பொறியியல் நிறுவனமான போஷ் நிறுவனத்தில் ஏற்பட்ட விபத்தில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஜெர்மனியில் கார் பாகங்களை விற்பனை செய்யும் நிறுவனத்தில் எரிவாயு வெடித்ததில் ஊழியர்கள் இருவர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சிலிண்டர் ஒன்றிலிருந்து சிலேன் என்ற வாயு கசிந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கார்களுக்கான உதிரி பாகங்களை விற்பனை செய்து வரும் உலகின் மிக பெரிய நிறுவனமான போஷ் நிறுவனத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நிறுவனத்தில் வேலை செய்து வந்த தொழிலாளர்கள் சிலிண்டரை பரிசோதிக்க சென்ற வேளையில் அது திடீரென வெடித்து சிதறியுள்ளது. விபத்து நடந்த இடத்திலேயே ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நபர் உயிரிழந்தார். அதே நேரத்தில் அவரது நாற்பத்தி நான்கு வயதுடைய சக ஊழியர் மருத்துவமனையில் பலத்த காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார் என்று மற்றொரு போலீசார் தெரிவித்தனர். மற்றொரு நபருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. போலீசாரின் விசாரணைக்கமைய கசிவுக்கான காரணம் ஆரம்பத்தில் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் வெளியில் இணைக்கப்பட்டிருந்த எரிவாயு சிலிண்டரிலிருந்து சிலேன் எரிவாயு கசிந்தது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். மேலும் வெடிப்புக்கான துல்லியமான காரணத்தையும் கண்டறிய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் அந்த நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, வேறொரு நிறுவனத்தின் இரண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்தது ஆழ்ந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களுடைய குடும்பத்தினருடன் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.